கலை நிகழ்ச்சிகள் நிவாரணம் வாங்குவவங்க எல்லாருமே இருங்க, உங்களுக்கு கண்டு இருந்து வந்து விழாவை சிறப்பிச்சுட்டு முடிச்சுட்டு போங்க. உங்களுக்கு கண்டு எல்லாருமே வெயிட் பண்ணுங்க.
நன்றி சார், நன்றி.
மரம் வளர்ப்பது என்பது நமக்கு மட்டுமல்லாமல் எதிர்கால சந்ததியினருக்கும் நாம் செய்யும் ஒரு சிறந்த சேவையாகும். எனவே மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், மண் வளம் காப்போம் என்பதில் ஆர்வம் கொண்டு அனைவரும் மரம் வளர்ப்பதை ஊக்குவிப்பதிலும் மரங்களை நட்டு பராமரிப்பதிலும் தன்னுடைய வாழ்நாள் லட்சியமாக கொண்டு இன்று வரை இளைய தலைமுறைக்கு ஒரு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் பசுமை பறவைகள் நிறுவனர் திரு ஆர் செல்வராஜ் என்ற கோவிந்தசாமி அவங்கள பற்றி சொல்லணும்னா ஒரு சிறந்த இயற்கை ஆர்வலர். தான் மட்டுமல்லாமல் தன்னை சுற்றி இருக்கிறவங்கிட்டையும் மரம் வளர்ப்பதை பற்றி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு வராரு. நாம் ஒவ்வொருவரும் மரம் நடுதலில் பங்கு பெறுறது மிக்க அவசியம். மரக்கன்றுகளை நட்டு அவற்றை முறையாக பராமரித்து வளர்ப்பது ஒவ்வொருத்தரோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு தன்னை சார்ந்த எல்லாருக்குமே சொல்லிட்டு வராரு. சொன்னதோடு மட்டும் இல்லாமல் பள்ளி, கல்லூரி, வீடு, அரசு அலுவலகங்கள் என அனைத்து இடங்களிலும் மரங்கள் நட்டு பராமரிச்சுட்டு வராரு. இப்போ வரையுமே தன்னை தேடி வர எல்லாருக்குமே மரக்கன்றுகளை இலவசமாக கொடுத்து மரம் நடுதலை ஊக்கப்படுத்திட்டு வராங்க. நீங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கு உதவி செஞ்சால் அந்த உதவி அந்த ஒரு குறிப்பிட்ட நபரோட முடிஞ்சு போயிடும். ஆனால் ஒரு மரத்தை நட்டு வச்சா ஒரு தலைமுறையே பாதுகாக்கிற ஒரு உதவி நீங்கள் செய்கிறதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மரம் வளர்ப்பதை தன்னோட வாழ்நாள் லட்சியமாக கொண்டு இப்போ வரையும் செயல்பட்டு வராரு. அன்பு சகோதரர் அவர்களின் சிறப்பான மக்கள் நல சேவையை பாராட்டி நமது நிறுவனத்தின் சார்பாக ABJ VIP GLOBAL 2025 சிறந்த சமூக சேவை விருதினை வழங்குவதில் நமது நிறுவனம் பெருமகிழ்ச்சி அடைகிறது. நன்றி, வணக்கம். அன்பு சகோதரர் அவர்களை மேடைக்கு வரும்படி சிறப்புரையாற்றும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
நம்ம கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ABJ VIP GLOBAL விருது மற்றும் கலாச்சார திருவிழாக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருகை புரிந்துள்ள நமது அன்புக்குரிய பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் திரு கோவிந்தசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வயசுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்து வந்து சமுதாயத்துக்கு ஏதாவது சேவை பண்ணவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவோ இயற்கையை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கணும் உங்களுக்கு வந்து இயற்கை சார்ந்த விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுக்கணும் உங்களுக்கு. இது நம்ம பண்ண அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார்ந்த மக்களையும், அதாவது ஒரு சேவையோட வெற்றியை நம்ம அமைப்பு எப்பயுமே என்ன சொல்லுவோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம தேவைக்காக பண்றது வந்து பார்த்தீங்கன்னா சேவை கிடையாது. உங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுற ஒரு விஷயத்தை பண்றது தான் சேவை அப்படின்னு சொல்லி எப்பயுமே நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோவிந்தசாமி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு இயற்கை ஆர்வலர் மட்டும் இல்லை, உங்களுக்கு சிறந்த சமுதாய நோக்கம் கொண்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிறந்த சமூக சேவகரும் கூட உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர்ல இருந்தால் கூட சரி உங்களுக்கு அவர் ஒரு நர்சரி கார்டன் வச்சுட்டு உங்களுக்கு வந்து மரம் யாரு கேட்டாலும் சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் எந்தவித பணமும் வாங்காம உங்களுக்கு வந்து எவ்வளவு மரக்கன்றுகள்னாலும் சரி உங்களுக்கு உடனே இலவசமாக கொடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஏரியாவை, உங்க தெருவை, உங்க ஊரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்க பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இயற்கையாக கொண்டு வரணும் உங்களுக்கு. ஏன்னா உலகம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புவி வெப்பமயமாகுது உங்களுக்கு வந்து. அதனால நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டு இருக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இந்த அருமையான தருணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையை பாதுகாக்கக்கூடிய கடமை நம்ம எல்லா மனிதர்களுக்கும் இருக்குது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த உதாரணமாகவும் ஒரு சிறந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து முன்னுதாரணமாக இருந்து இன்னைக்கு பல வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மத்தியில் அவங்களுக்கு வந்து அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மத்தியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதியோர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயற்கை மரம் சார்ந்த சேவைகளை கொண்டு போய் சேர்த்து உங்களுக்கு வந்து யாரு எப்ப கேட்டாலும் சரி உங்களுக்கு வந்து நீங்க 500 மரம் கேட்குறீங்களா, 1000 மரம் கேட்குறீங்களா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே கொடுத்து அவங்க கூடயே இருந்து அந்த மரத்தை வந்து நட்டு வச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை பராமரித்து உங்களுக்கு அதை வளர்த்து கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கிற வரைக்கும் பொறுப்படுத்தி பண்றாங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இவ்வளவு சிறந்த மனிதரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விருது விழால வந்து பார்த்தீங்கன்னா கௌரவிக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம் உங்களுக்கு. அவங்களுக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரோக்ராம்ஸ் இருந்தனால அந்த விருது விழாக்களை அவங்களால வந்து கலந்துக்க முடியல உங்களுக்கு வந்து. இந்த சிறந்த தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ
ஆனால் மிக பெரும் ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். நிறைய அவங்கவுங்க சொந்த சுயலாபத்தில் நிறைய பேர் எந்த ஒரு பெனிஃபிட்டோடு நடந்துக்கிற காலத்தில் இவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் எடுத்து பண்ணுறதுனால அவங்க நிறைய பேர்த்து உதவி செய்கிறாங்க, நிறைய பேர்த்துக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறாங்க. எனக்குமே அவங்க பண்ணுறதை பார்த்து எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது, இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி உங்கள் அனைவரையும் வணங்கி ஆரம்பிக்கிறேன். இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னே பசுமை பறவைகள் சார்பாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே உள்ளத்தி கிராமத்தில் ஐயா குந்தன் சாருங்க, ரிட்டையர்டு ஆசிரியருங்க, அவர் கேட்டுக்கொண்டதுக்கு பேரில் ஒரு 1175 மரம் கொண்டு வந்தேங்க. அங்கே கிராம மக்கள் எப்படிங்கன்னா, நாம் ஒரு 4 பேர்த்த வச்சு மரம் நடலாங்க. ஊரே கிராமமே அந்த ஸ்டூடெண்ட்ஸு பெரியவங்க அத்தனை பேர் ஊரே வந்து அந்த மரங்களை நடுறாங்க. காலையில் ஒரு 11 மணிக்கு ஆரம்பிச்சுங்க, 2:30 மணிக்குள்ளே 1175 மரத்தையும் நட்டிட்டாங்க. அத்தனை உத்துவேகங்க அவங்களுடைய முயற்சி, அவங்களுடைய ஒரு கிராமம் வந்து நல்லா இருக்கணும், மரங்க நிறைய இருக்கணும், அவங்களுடைய ரொம்ப ஒரு பாசம் ரொம்ப பிடிச்சதுங்க. நான் மரம் நடலையே உள்ளத்தி கிராமம் எனக்கு மனசுக்குள்ளே எப்பவும் இருக்குங்க. ஐயா குந்தன் சாருக்கு அவர் வந்து நல்லாசிரியர் விருது வாங்கினவர். அவர் உடம்புக்கு சரியில்லை, வர முடியலைங்க. அவர் சார்பில் நான் அவருக்கு வாங்கலன்னு ஃப்ரெண்ட் ஒருத்தர் வர சொல்லிக்கிறாங்க, வருவாங்க. உங்களுக்கு வீட்டுகளுக்கு தேவையான பழ செடிங்க, மரங்க, காட்டு மரங்க ஒரு 25 வெரைட்டி மரங்க எங்கேகிட்ட இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு தோட்டத்து உங்கள் சொந்த தோட்டமாக இருந்தாலும் சரி அதுக்கு நாங்கள் கொடுக்குறோம். பொது இடங்களில், கோயில் வளாகங்களில், சாலை ஓரங்களில், ஏரிக்கரை ஓரங்களில் உங்களுக்கு தேவையான மரம் உங்கள் குரூப்பு ஏதாவது உங்கள் நற்பணி மன்றமோ யாராவது சேர்ந்து எல்லாம் நடத்துகிறீங்கன்னா உங்களுக்கு தேவையான மரக்கன்றுங்களை நீங்கள் சொல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிடுங்க. அந்த தேதியில் உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துருவோங்க. ஒவ்வொரு மரமும் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம நெட்டு வளர்த்தோம்னா அது நம்மளுக்கு இல்லைங்க, பறவைகளுக்கு பல்வேறு பல்லு உயிர்களுக்கு அது வந்து பாதுகாப்பானதுங்க. அதனால் மரத்தை நேசிங்க. மரத்தை சப்போஸ் நீங்கள் ஒரு இடத்துல மரத்தை வெட்டுறீங்க, தேவை அந்த இடம் தேவை வெட்டித்தான் ஆகும்னா நீங்கள் அதுக்கு பதில் ஒரு 4 மரம் வைங்க. மரம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லிங்க, மரத்தை பூரா வெட்டிடாதீங்க. அதனால் உங்களுக்கு எப்போ மரங்கள் வேணுனாலுங்க கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் எந்த பெல்ட்டில் வேணாலுமே உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம். ஆர்டர் பண்ணுங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா கொண்டு போய் இலவசம், முற்றிலும் இலவசமாக கொடுக்குறோங்க. எல்லோரும் மரம் நடுங்க, மரத்தை பாதுகாங்க. ஆனால் மிக பெரும் ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். நிறையா அவங்கவுங்க சொந்த சுயலாபத்தில் நிறைய பேர் எந்த ஒரு பெனிஃபிட்டோடு நடந்துக்கிற காலத்தில் இவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் எடுத்து பண்ணுறதுனால அவங்க நிறைய பேர்த்து உதவி செய்கிறாங்க, நிறைய பேர்த்துக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறாங்க. எனக்குமே அவங்க பண்ணுறதை பார்த்து எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது, இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி உங்கள் அனைவரையும் வணங்கி ஆரம்பிக்கிறேன். இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னே பசுமை பறவைகள் சார்பாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே உள்ளத்தி கிராமத்தில் ஐயா குந்தன் சாருங்க, ரிட்டையர்டு ஆசிரியருங்க, அவர் கேட்டுக்கொண்டதுக்கு பேரில் ஒரு 1175 மரம் கொண்டு வந்தேங்க. அங்கே கிராம மக்கள் எப்படிங்கன்னா, நாம் ஒரு 4 பேர்த்த வச்சு மரம் நடலாங்க. ஊரே கிராமமே அந்த ஸ்டூடெண்ட்ஸு பெரியவங்க அத்தனை பேர் ஊரே வந்து அந்த மரங்களை நடுறாங்க. காலையில் ஒரு 11 மணிக்கு ஆரம்பிச்சுங்க, 2:30 மணிக்குள்ளே 1175 மரத்தையும் நட்டிட்டாங்க. அத்தனை உத்துவேகங்க அவங்களுடைய முயற்சி, அவங்களுடைய ஒரு கிராமம் வந்து நல்லா இருக்கணும், மரங்க நிறைய இருக்கணும், அவங்களுடைய ரொம்ப ஒரு பாசம் ரொம்ப பிடிச்சதுங்க. நான் மரம் நடலையே உள்ளத்தி கிராமம் எனக்கு மனசுக்குள்ளே எப்பவும் இருக்குங்க. ஐயா குந்தன் சாருக்கு அவர் வந்து நல்லாசிரியர் விருது வாங்கினவர். அவர் உடம்புக்கு சரியில்லை, வர முடியலைங்க. அவர் சார்பில் நான் அவருக்கு வாங்கலன்னு ஃப்ரெண்ட் ஒருத்தர் வர சொல்லிக்கிறாங்க, வருவாங்க. உங்களுக்கு வீட்டுகளுக்கு தேவையான பழ செடிங்க, மரங்க, காட்டு மரங்க ஒரு 25 வெரைட்டி மரங்க எங்கேகிட்ட இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு தோட்டத்து உங்கள் சொந்த தோட்டமாக இருந்தாலும் சரி, அதுக்கு நாங்கள் கொடுக்குறோம். பொது இடங்களில், கோயில் வளாகங்களில், சாலை ஓரங்களில், ஏரிக்கரை ஓரங்களில் உங்களுக்கு தேவையான மரம் உங்கள் குரூப்பு ஏதாவது உங்கள் நற்பணி மன்றமோ யாராவது சேர்ந்து எல்லாம் நடத்துகிறீங்கன்னா உங்களுக்கு தேவையான மரக்கன்றுங்களை நீங்கள் சொல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிடுங்க. அந்த தேதியில் உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துருவோங்க. ஒவ்வொரு மரமும் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம நெட்டு வளர்த்தோம்னா அது நம்மளுக்கு இல்லைங்க, பறவைகளுக்கு பல்வேறு பல்லு உயிர்களுக்கு அது வந்து பாதுகாப்பானதுங்க. அதனால் மரத்தை நேசிங்க. மரத்தை சப்போஸ் நீங்கள் ஒரு இடத்துல மரத்தை வெட்டுறீங்க, தேவை அந்த இடம் தேவை வெட்டித்தான் ஆகும்னா நீங்கள் அதுக்கு பதில் ஒரு 4 மரம் வைங்க. மரம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லிங்க, மரத்தை பூரா வெட்டிடாதீங்க. அதனால் உங்களுக்கு எப்போ மரங்கள் வேணுனாலுங்க கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் எந்த பெல்ட்டில் வேணாலுமே உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம்.
ஆர்டர் பண்ணுங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா கொண்டு போய் இலவசம், முற்றிலும் இலவசமாக கொடுக்குறேங்க. எல்லோரும் மரம் நடுங்க, மரத்தை பாதுகாங்க. உங்களுடைய சந்ததிகளுக்கெல்லாம் சொல்லுங்கள். உங்கள் பிறந்த நாள், முன்னோர்கள் நினைவு நாள், அந்த நாள்லையெல்லாம் ஒரு மரம் வச்சு அது அவங்க கூட ஆசி வாங்குங்க. ரொம்ப நல்ல விஷயம். இந்த விழாவுக்கு என்னை அழைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி
இது எவ்வளோ வருஷமாக பண்ணுறீங்க? உங்களுக்கு இது வரைக்கும் எவ்வளோ மரங்கள் நட்டிருப்பீங்க? உங்களுக்கு வந்து இந்த இளைய அதில் சொல்லிடுங்க, இளைய தலைமுறைகளுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க உங்களுக்கு?
ஐயா. ஒரு
ஏன்னா உங்களை மாதிரி வந்து அனுபவசாலிகள் சொன்னால் தான் வந்து எல்லா மக்கள்கிட்ட போய் சேரும் உங்களுக்கு.
அப்படி இல்லைங்க.
ரெண்டாவது, இந்த நிகழ்ச்சி உலகம் ஃபுல்லாக வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம் உங்களுக்கு. உலக நாடுகள் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல தகவலை வந்து ப்ரொமோட் பண்ணணும்.
இப்போது ஒவ்வொருத்தரும் நம்ம குழந்தைகளை வந்து ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ படிக்க வைக்கிறோங்க. எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கை தேவைக்கு நம்ம போய்த்தாகணும். இந்த போராட்டமான காலங்களில் நம்ம அதை போராடித்தான் ஆகணுங்க. ஆனால் மரங்கிறது வந்து காலங்காலமாக ஒரு மண்ணுயிருக்கெல்லாம் பாதுகாப்பான ஒரு விருட்சமுங்க, ஒரு தேவதைங்க. அதனால் நம்ம வீட்டில் பசங்க பிள்ளைகளை எப்படி நம்ம அன்பாக பேணி வளர்த்துறோமோ, ஒரு ஃபேமிலிக்கு ஒரு மரம் வளர்த்துங்க. அதை வந்து அவ்வளவு பிரியமாக வளர்த்துங்க, அவ்வளோ நல்லதுங்க. உங்கள் பிறந்த நாளுக்கு ஒரு மரம் வைங்க. இல்லை உங்களுக்கு யாராவது பக்கத்தில் கோயில் திருவிழாவோ ஒரு சுதந்திர தின விழாவோ வைங்க, மரங்க வைங்க. எங்கெங்கெல்லாம் மரம் வைக்க முடியும். ஏன்னா நம்ம செமக்க போகிறதில்ல, எங்கே ஒரு இடத்துல காலி இடத்துல வைக்க போகிறீங்க. அதை கொஞ்ச நாளைக்கு பாதுகாப்பு பண்ணுங்க. ஒரு வருஷம் பாதுகாத்தீங்கன்னா அது அதை பாதுகாத்துக்குங்க, சரிங்களா? அதனால் எப்போ வந்து நீங்கள் மரக்கன்னு தேவைப்பட்டாலுமே இந்த பசுமை பறவைகள் உங்களுக்கு வணக்கம். நன்றி, வணக்கம்.
எவ்வளோ வருஷமாக பண்ணுறீங்க? இது வரைக்கும் எவ்வளோ மரங்கள் நட்டிருப்பீங்க?
மரங்க ஒரு 1.5 லட்சம் மரம் நட்டிருப்பேங்க.
எவ்வளோ வருஷமாக பண்ணுறீங்க?
ஒரு 10 வருஷமாக பண்ணுறேங்க.
10 வருஷமா. இளைய தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களுக்கு வந்து?
அதேனுங்க, நீங்கள் என்ன தொழில் வேணால் செய்யுங்க, டாக்டராக இருங்க, இன்ஜினியராக இருங்க, மரம் மாத்திரம் ஒன்று வருஷத்துக்கு ஒரு மரம் நட்டுங்க.
ஓகே,
இதை வந்து நீங்கள் ஒரு தாயா தந்தையா வீட்டில் ஒரு உறுப்பினராக மரத்தை நினச்சிக்குங்க, வளர்த்துங்க. அது உங்களை வந்து மரம் நல்லதை தவிர்த்து கெடுதல் எப்பவுமே எப்பவுமே செய்யாதுங்க. மனுஷன் கூட தெரிஞ்சிருவா. மரம் நல்லது தான் செய்யுங்க, வளர்த்துங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறேங்க.
நன்றி நன்றி. அப்படி ஒரு அறிமுகப்படுத்திட்டு போயிடலாம். அதாவது நம்ம ஊரில், நம்ம வீட்டில், நம்ம தெருவில் பார்த்துருப்போம் உங்களுக்கு ஒரு மரம் நடுறதே எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு வந்து. ரெண்டாவது, ஒரு மரத்தை நட போகணும் அப்படின்னா அந்த தெருவில் எவ்வளோ அரசியல் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை காப்பாற்றணும் உங்களுக்கு வந்து, ஆடு மாடுகள்ட்ட இருந்து காப்பாற்றணும், மனுஷங்கிட்ட இருந்து காப்பாற்றணும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஆகாத ஆளுகள்ட்ட இருந்து காப்பாற்றணும் உங்களுக்கு. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை நடுறது எவ்வளோ கஷ்டங்கிறது தெரியும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷங்களா உங்களுக்கு வந்து 1.5 லட்சம் மரம் அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயமே கிடையாது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன குறுங்காடு உருவாக்குன மாதிரி தான் உங்களுக்கு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1.5 லட்சம் மரமும் வந்து ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வளர்க்கல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தப்பட்டி எல்லா மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மரம் அனுப்புறாங்க உங்களுக்கு வந்து.
அனுப்புறது மட்டும் இல்லை, வந்து அவங்க கூடயே இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மரத்தை வக்க வச்சு அதை வந்து வளர்க்க வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதை பராமரிக்கிற எல்லா வேலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கண்காணிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு வந்து நம்ம அன்பு சகோதரர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திரு கோவிந்தசாமி அவர்களுக்கு திரும்ப ஒரு தடவை உங்க பலத்த கரகோஷத்தை கொடுக்கணும்னு சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறவங்களுக்கு வந்து நன்றி. எல்லாருமே மரம் வளர்ப்போம், உங்களுக்கு இயற்கையை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏபிஜே டைனமிக் ஃபவுண்டேஷன் சார்பாகவும் வந்து கேட்டுக்கொள்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா.